ஃப்ரெண்ட்ஸ், சுகாதாரத்துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பாருங்கள், ஆய்வக உதவியாளர் கேட்டகரிக்கு வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்கு. கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் எயித்து பாஸ் பண்ணதுலேருந்து இங்கே டிகிரி வரைக்குமே இதுக்கு எலிஜிபிள் தான். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் இருபதாயிரம் ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். எக்ஸாமோ அப்ளிகேஷன் ஃபீஸோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ உங்களுக்கு சுகாதாரத்துறையில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு விண்ணப்பிக்கும் பதவியின் பேர் இடத்துல எந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க போகிறீங்களோ அந்த போஸ்டிங்கோட நேம்லேருந்து உங்களோட நேமு, உங்களோட தகப்பனார் பேர்லேருந்து பிறந்த தேதி, வயது, ஸோ இனம், கல்வி தகுதி, உங்களோட மொபைல் நம்பர், இமெயில் ஐடி, இந்த மாதிரி என்னென்ன கொடுத்துருக்காங்களோ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இந்த அப்ளிகேஷன் பேக் சைடே நீங்கள் இணைச்சிக்கோங்க. இணைச்சி நீங்கள் வந்து பார்த்தோன்னா போஸ்டரில் வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது எந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் மேலேயே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். சுகாதார அலுவலர், மாவட்ட சுகாதார அலுவலகம், கிருஷ்ணர் கோயில், ஸோ நாகர்கோயில் கொடுத்துருக்காங்க பற்றில. இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து நேரில் இல்லைனா தபால் மூலமாக நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட்டு வந்து ஃபிஃப்த்து ஜூலைக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டு விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. டேட்டா மேனேஜருங்கிற கேட்டகரிக்கும் லேப் அட்டண்டன்ங்கிற கேட்டகரிக்கும் உங்களுக்கு போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டேட்டா மேனேஜருக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இருபதாயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கான சேலரி வந்து வரும். அதே நீங்கள் லேப் அட்டண்டன்ட் கேட்டகரியாக இருந்தால் உங்களுக்கு எட்டாயிரத்தி ஐநூறுரூபா வந்து சேலரி வந்து இருக்கும். ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், டேட்டா மேனேஜருக்கு வந்து உங்களுக்கு கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருந்தா எலிஜிபிள். கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும். ஒன் இயர் வந்து உங்கள்கிட்ட வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அப்படி இல்லைனா நீங்கள் பிஇயில் வந்து பாருங்கள், ஐடி இல்லைனா எலக்ட்ரானிக்ஸ் முடிச்சிருந்தாலுமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நாற்பது வயசுக்குள்ளார இருக்கிறவங்க இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஜாபோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸுமே வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. எந்த மாதிரிலாம் வந்து உங்களுக்கு ஒர்க் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்து லேப் அட்டண்டன்ட் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் எயித்து நீங்கள் பாஸ் பண்ணால் எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. நல்ல உடற் உடற்தகுதியோடு நீங்கள் வந்து இருக்கணும். அதேமாதிரி முப்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. டியூட்டி டைமே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். எ காலையில் எட்டு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் உங்களுக்கான ஒர்க் வந்து இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ நேச்சர் ஆஃப் ஜாப் வந்து பாருங்கள் எந்த மாதிரிலாம் உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இங்கே இருக்குது. நீங்கள் வந்து ரீட் பண்ணி பாருங்கள். ஸோ இதுக்கு விருப்பமும் தகுதி இருக்கிறீங்க ஃபிஃப்த்து ஜூலைக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் லிங்க்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.